ஹாய், இப்போ நம்ம ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து நம்ம மும்பை ஏர்போர்ட்டுக்கு ட்ராவல் பண்ண போகிற ஒரு ட்ராவல் வீலாக தான் நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ராஜஸ்தானில் வந்துட்டு one of the most beautiful places அப்படின்னா ஜெய்ப்பூர் தான். பிங்க் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெய்ப்பூர் ஏர்போர்ட் வந்துட்டு சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. நீங்கள் வரதால் இருந்தால் நீங்கள் லோக்கல் பஸ் கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். பட் என்ன அங்கே ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, லோக்கல் பஸ்ஸோட நம்பர் கரெக்டாக கேட்டு வந்துடுங்க. இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் வந்துட்டு ரேப்பிடோ பிடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ ஜெய்ப்பூரோட famous sweets and other products எல்லாமே வந்துட்டு உள்ள டிஷ் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா கவனிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஐட்டமும் வந்துட்டு காஸ்ட்லியாக இருக்குது. மினிமம் வந்துட்டு ஒரு 500 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ ஏர்போர்ட்னாலே வந்துட்டு காஸ்ட்லி தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நார்த் இந்தியாவில் பொதுவாகவே வந்து நீங்கள் வெளியில் வாங்கும்போது காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்வீட்ஸ்லாம் வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு போர்டிங் கவுண்டருக்கு போயிட்டு, சாரி, அது செக்இன் கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம எக்கனாமிக் கிளாஸ் அந்த க்யூவில் நின்று நம்ம ஃபர்ஸ்ட் போர்டிங் கார்டு வாங்கிடணும். இல்லைனா அப்படின்னா நீங்கள் உங்கள் பிஎன்ஆர் நம்பர் எல்லாமே கையில் வச்சிருந்தீங்க, டிக்கெட்டில் இருக்குது அப்படின்னா இந்த மிஷினில் நீங்கள் போர்டிங் கார்டு எடுத்துக்கலாம். So no problem with it. Jodhpur sweets, Jaipur பக்கத்தில் இருக்க ஒரு அருமையான இடம் தான் ஜோத்பூர். ஸோ அந்த ஜோத்பூர் ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஜெய்ப்பூர், ஜோத்பூர் எல்லாமே வந்துட்டு நல்ல இடங்கள். ஸோ AI 672. So இந்த ஃப்ளைட் நம்பரில் தான் நம்ம வந்துட்டு ஜெய்ப்பூர்லேருந்து மும்பைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இங்கே ஒரு சின்ன பஸ் தெரியுது பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் அங்கங்கே நிறுத்தி வைப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம ஃப்ளைட்டில் ஏற போகிறோம். ஸோ இங்கே ஒரு இண்டிகோ ஏர்கிராஃப்ட் வந்துட்டு ATR 72 அப்படின்னு சொல்லுவாங்க இதோட மாடல் நம்பர். ஸோ இங்கேருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஏர்கிராஃப்ட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஏர் இண்டியா ஏர்பஸ் A320 model அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளைட் இப்போ மும்பைலேருந்து தரையிறங்கியிருக்கு. ஸோ நல்லா பார்த்துட்டிங்க அப்படின்னா ரன்வே பக்கத்தில் எந்த ஒரு பில்டிங்கும் இல்லை. நல்லாவே வந்துட்டு வெட்ட வெளியில தான் இருக்குது. ஸோ பிளைன் ஸ்பாட்டிங்க்கு ரொம்பவே அருமையான இடம். யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு flight take off and landing பார்க்கறது வந்துட்டு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் ஜெய்ப்பூர் ஏர்போர்ட் வாசல்லே வந்துட்டு அந்த ரன்வே பக்கத்துல நின்னாங்க அப்படின்னா இந்த வியூலாம் ரொம்ப நல்லா அழகாவே தெரியும். ஸோ ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்ல வந்துட்டு ஜெய்ப்பூர், மும்பை இது ரெண்டுத்துக்கும் வந்துட்டு நிறைய ஃப்ளைட்ஸ் போயிட்டு இருக்கு. ஏர்லைன் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஏர் இண்டியா ஏர்லைன் எடுத்துட்டிங்கன்னா ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ளைட் பார்த்துட்டீங்கன்னா 11:20 வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி கரெக்டாக 1.5 ஹவர்ஸ் கழிச்சு இங்கே லேண்ட் ஆயிரும். மறுபடியும் ஒரு 1 ஓ கிளாக் போல இந்த ஃப்ளைட் மறுபடியும் ஜெய்ப்பூர்ல இருந்து மும்பைக்கு மறுபடியும் கிளம்பிடும். ஸோ இந்த ஏர்கிராஃப்ட்ல இருந்து, அதாவது மும்பையிலிருந்து ஜெய்ப்பூருக்கு வந்த பேசஞ்சர்ஸ் முதல்ல டீபோர்ட் ஆகி வெளியில இறங்கிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா வித்தின் 30 to 45 மினிட்ஸ்ல வந்துட்டு மறுபடியும் மும்பைக்கு போகிற பேசஞ்சர்ஸ் எல்லாமே அந்த ஃப்ளைட்ல ஏறணும்.
ஸோ ஒரே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் வந்துட்டு பேசஞ்சர்ஸ் வந்துட்டு போர்ட் பண்ணுவாங்க, பின்னாடி இருக்க டோர் வழியாகவும் வந்துட்டு பேசஞ்சர்ஸ் போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படி சைமல்டேனியஸாக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளைட்டை வந்துட்டு டக்குன்னு ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்லேருந்து ஆன் டைமில் டேக் ஆஃப் பண்ணி மும்பை ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டு அவசர அவசரமாக எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஆன் டைம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜெய்ப்பூர் ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரொம்பவே நல்லா க்ளீனாக இருந்தது. ரொம்பவே நல்ல அருமையான இடம் இது. ஆக்சுவலாக ஜெய்ப்பூர் பிங்க் சிட்டியில் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது.
आपके साथ है कप्तान Sharma.
So எல்லாமே சுற்றி பாருங்கள். ஜெய்ப்பூர் பற்றி உங்களுக்கு எதனா தெரிய வந்தது அப்படின்னா தயவு செய்து கமெண்ட்ஸில் அதை போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
Global privileges Star Program Leader Flying Returns Loyalty Program. Make your journey more rewarding and seamless and enjoy global privileges across the Star Alliance network. Visit our website airindia.com or app to enroll now and enjoy unmatched rewards. We hope you stay in flight mode. For your safety and the safety of fellow passengers, use of large electronic equipment such as laptop is not permitted during takeoff and landing. The strap. To unfasten, lift the flap and pull the ends apart. Exit sign. In case of emergency, flow path fluorescent strip lights will guide you to the nearest exit. Your closest emergency exits may be behind you during an evacuation for own safety and the safety of others. Of water evacuation, slip the life vest over your head. Secure a strap around your waist at the exit. Pull the red toggle to inflate your life vest. Should it fail to inflate, blow in the jet tubes on either side. For children, pull only one toggle. By evacuating from the overwing exit, please inflate your life vest only after you have stepped onto the wing. Each life vest has a light which is activated when the battery comes in contact with water. Please note that the life vest is to be used or inflated only in case of emergency. Water landing after authorization of cabin crew. Not to be inflated or tampered with the normal circumstances. Thank you for your attention. विमान के उड़ान भरते landing. If you wish, you may switch on the reading lights on the panel above your seat. Thank you. चरण इलेक्शन 24.eci.in पर ऑनलाइन चुनाव में मतदान करें और चुनाव का पर्व देश का गर्व का जश्न मनाएं। धन्यवाद। The Election Commissioner invites you to participate in the largest democratic exercise in the world. First, check your name, the Voters Helpline app. Voting is our right and our duty. Be a proud voter, cast your vote in this parliamentary election and celebrate
So நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஜெய்ப்பூர் ஏர்போர்ட் பக்கத்தில் எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தூரத்தில் வந்துட்டு ரொம்ப தூரத்தில் உங்களுக்கு பில்டிங்ஸ்லாம் தெரியுது. அந்த பில்டிங் மேலே ஏறி நின்று பார்த்தா கூட உங்களுக்கு அந்த ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்டில் take off and landing view ரொம்பவே அருமையாக தெரியும். இது நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயும் இந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஒரு பில்டிங்கும் இருக்காது. அப்படி இருந்தாலும் ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ பிளெயின் ஸ்பாட்டிங்க்கு ரொம்பவே நல்ல இடம் ஆக்சுவலாக.
ஜெய்ப்பூர்லேருந்து மும்பைக்கு டோட்டல் ட்ராவல் டைம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்துட்டு நம்ம பாம்பே போய் சேர்ந்துடலாம். ஸோ ஏர் இண்டியா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃப்ளைட் மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏர்பஸ் A320 model அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 180 பேசஞ்சர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணலாம். ஸோ கீழே வந்துட்டு ஜெய்ப்பூரோட ஃபுல் சிட்டி நல்லாவே தெரியுது. பொதுவாகவே வந்துட்டு ராஜஸ்தான் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது எல்லாமே வந்துட்டு ஒரு பாலைவனம், டெசர்ட் அந்த மாதிரி தான் வரும். ஜெய்ப்பூர் ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஜெய்ப்பூர் சிட்டி வந்துட்டு நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. செம்மையாக டெவலப் ஆயிருக்கு. பிங்க் சிட்டி, டூரிசம் மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் இங்கே வந்துட்டு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து ஜோத்பூருக்கு டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி சென்னையிலேருந்து நம்ம ஜெய்ப்பூருக்கு கூட டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஃப்ளைட்டில் பறந்துகிட்டு இருக்கும்போது ஏர் இண்டியாவில் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்துட்டு பேகேஜ் அலவன்ஸ், அதாவது செக்இன் பேகேஜ் அலவன்ஸ் வந்துட்டு ஒரு 25 கிலோஸ் வரைக்கும் நீங்கள் செக்இன் பேகேஜஸ் எடுத்துக்கலாம். கையில் வந்துட்டு ஹேண்ட் பேகேஜ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 கிலோஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு பவுச் மாதிரி இருக்கும். உங்களோட வேல்யூபிள் ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே வச்சுக்கோங்க. மறக்காமல் நீங்கள் வந்துட்டு ஃப்ளைட்டை விட்டு வெளியில் இறங்கும் போது அதெல்லாம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடி எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடியும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கப் ஹோல்டர் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்துட்டிங்கன்னா, அது பேர் ஸ்டவ்டு வேஸ் ஹோல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, அதை அப்படியே நீங்கள் அன்ஃபோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட செல்ஃபோனில் நீங்கள் எதனா படம் பார்க்குறீங்க இல்லை எதனா ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வச்சுக்கோங்க. காஃபி கப்பெல்லாம் வந்துட்டு அந்த ஹோல்டரில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு கொஞ்சம் லோகோ நிறைய கொடுத்துருக்காங்க. Fasten seat belt while seated, அதாவது நீங்கள் சப்போஸ் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் தயவு செய்து சீட் பெல்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. Life vest under your seat, அதாவது லைஃப் ஜாக்கெட் எல்லாமே வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்துட்டு ஃபோல்டபுள் ட்ரே டேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரே டேபிளே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா விரிக்கலாம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஃப்ளைட்டோட மாடல் வந்துட்டு ஏர்பஸ் A320 neo அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி ஒரு சார்ஜிங் போர்ட்ஸ்லாம் இருக்குது. இங்கே நீங்கள் சார்ஜ் பண்ணுறதால் இருந்தால் தயவு செய்து நீங்கள் உங்கள் USB cable கையோட கொண்டு வந்துருங்க. ஏன்னா இப்போ வர புது ஏர்கிராஃப்ட்ஸ், அதாவது ஏர் இண்டியா வந்துட்டு இப்போ ஆர்டர் பண்ணுற ஏர்கிராஃப்ட்ஸில் எல்லாமே வந்துட்டு ஏர்பஸ் A320 neo அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எக்கானமி கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி இந்த மாதிரி வந்துட்டு சார்ஜிங் போர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் மொபைல் ஃபோன்ஸை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறத வந்துட்டு நமஸ்தே இன்ஃப்ளைட் மேகசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மந்த்லி, ஐ மீன் ஒரு ஒரு மாதத்துக்கும் புது புது எடிஷன் வரும். எல்லா இந்தியன் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸில் வந்துட்டு இது அவைலபிளாக இருக்கும். ஏர் சிக்னஸ் பேக், முக்கியமாக உங்களுக்கு வந்துட்டு flight take off and I mean other டைம்ஸில் உங்களுக்கு வாமிட் வந்துச்சுன்னா அதில் எடுத்துட்டு நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்துட்டு க்ரீன் கலர் லைட் எரியுது அப்படின்னா நீங்கள் உங்கள் USB கேபிளை சொருவி உங்கள் மொபைல் ஃபோன்ஸை சார்ஜ் பண்ணலாம்னு அர்த்தம். ஏன்னா டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் டயத்தில் வந்துட்டு அதெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. இன்ஃப்ளைட், அதாவது வானத்தில் பறந்துட்டு இருக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு USB cables மூலமாக உங்கள் மொபைல் ஃபோன்ஸை நீங்கள் வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃபுட்டு தந்திருக்காங்க. ஒரு சிக்கன் ரோல் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா பேருக்குமே வந்துட்டு ஒரு ரியல் ஃப்ரூட் ஜூஸ், ஒரு டைனி லிட்டர் வாட்டர் பாட்டிலு, ஒரு வெஜிடபிள் சாண்ட்விட்ஜு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு காஃபிக்கு தேவைப்படுற அந்த காஃபி பவுடர், அதுக்கப்புறம் சுகர் எல்லாமே தந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்துட்டு ஒரு 1.5 ஹவர்ஸ் ஃப்ளைட் இது. ஸோ 1.5 ஹவர்ஸ் ஃப்ளைட்டில் வந்துட்டு என்னென்ன தேவைப்படும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 1 ஹவர் ஃப்ளைட்னா உங்களுக்கு ஒரு சாண்ட்விச், ஜூஸ் பாட்டிலோட நிறுத்தியிருப்பாங்க. இது வந்துட்டு ஒரு 1.5 ஹவர்ஸ் ஃப்ளைட்னால உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆப்ஷன் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்பாங்க. நான்வெஜ் அப்படின்னா நான்வெஜ்க்கு ஏற்றாப்புல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஒரு செக்டரில் ட்ராவல் பண்ணுறோம், ஜெய்ப்பூர் மும்பை. ஸோ அதனால உங்களுக்கு வந்துட்டு ரோல் தராங்க, சிக்கன் ரோல் இல்லைன்னா வெஜ் ரோல். வெஜ் ரோல்னா உங்களுக்கு பன்னீர் ரோல் அந்த மாதிரி தருவாங்க. நீங்கள் எது வேணாலும் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட உங்களுக்கு வந்துட்டு டீ ஆர் காஃபி கேட்பாங்க. டீ வேணும்னா டீ தருவாங்க, காஃபி வேணும்னா காஃபி தருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு பவுடர் தந்துருவாங்க, நம்மளே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டை நெருங்கிட்டோம். ஸோ அடுத்த ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டில் தரையிறங்கிடுவோம். ஸோ மும்பை ஏர்போர்ட்டுக்கு அவுட்டரில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குது. ஏதோ அமேசான் காடு மாதிரி நடுவில் வந்துட்டு மரங்கள், ஃபாரஸ்ட் நடுவில் வந்துட்டு லேக்ஸ் அந்த மாதிரி நிறைய போகுது. So tall buildings, sky scrapers அப்படின்னு சொல்லுவாங்க. மும்பை ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகும்போது ரொம்பவே நல்லாவே தெரியும். மும்பை ஏர்போர்ட் சிட்டிக்கு நடுவில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே க்ரௌடடாக இருக்கும். இருக்கிறதுலே வந்துட்டு the most density அதிகமான இருக்க ஒரு பாப்புலேஷன்னா இந்தியாவில் அது மும்பை தான். ஸோ இப்போ ஏர்போர்ட் பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய ஸ்லம் ஏரியாஸ் அந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். எல்லாமே வந்துட்டு கிட்ட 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 வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பழைய 747 மாடல் போயிங் ஏர்கிராஃப்ட்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் 787 ட்ரீம்லைனர் ஏர்கிராஃப்ட் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு ப்ரைவேட் ஜெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு தடவை நீங்கள் மும்பை ஏர்போர்ட்டில் இறங்கும் போது ஒரு சிங்கிள் ஆப்ரேஷனல் ரன்வேல தான் எல்லா ஃப்ளைட்ஸும் தரையிறங்கும். ஸோ தரையிறங்கும் போது இந்த வியூ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
सभी अतिथियों से निवेदन है कि सीट बेल्ट संकेत बंद किए जाने तक अपनी निर्धारित सीट पर बैठे रहे और ऊपर बने सामान कक्ष न खोलें। सामान कक्ष खोलते समय सावधानी बरतें करें। कृपया अपने सामने बैठे अतिथियों को पहले उतरने दें। जिन अतिथियों ने व्हीलचेयर की बुकिंग की है वे अपनी सीट पर ही बैठे रहे। अन्य सभी अतिथियों के उतरने के बाद आपकी सहायता। Designated seats and do not open the overhead bins until the seat belt sign is switched off. Please take booking are requested to remain seated. You'll be assisted once all other guests have deplaned. Thank you for choosing to fly with us. In India, we never say goodbye but always say see you again, and we hope to do so soon. Namaste.
எமிரேட்ஸ் கார்கோ ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ மும்பையிலேருந்து உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் நிறையா ஆப்ரேட் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு போயிங் 777 மாடல். அது வந்துட்டு டைரெக்டாக மும்பைலேருந்து நிறைய இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷன்ஸ்க்கு போகும். மும்பை ஏர்போர்ட்டில் மொத்தமே ரெண்டு டெர்மினல் தான், Terminal 1 and Terminal 2. So Air India, Vistara, Alliance Air, Air India Express இது எல்லாமே வந்துட்டு டெர்மினல் 2ல வந்து ஏர்கிராஃப்டை பார்க் பண்ணுவாங்க. ஸோ இண்டிகோ ஏர்லைன்ஸ் எல்லாமே வந்துட்டு இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட், ஆகாசா இவங்க எல்லா பேருமே வந்துட்டு டெர்மினல் 1ல எல்லா ஏர்கிராஃப்டையும் பார்க் பண்ணுவாங்க. So Terminal 2 is mainly for international flights. எல்லா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸும் நம்ம டெர்மினல் 2ல தான் பார்க் ஆயிருக்கும். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு இண்டிகோ ஃப்ளைட் நம்ம டெர்மினல் 2ல பார்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் ஒரு 2-3 டொமஸ்டிக் ஃப்ளைட், அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸாக தான் இருக்கும். ஸோ டெர்மினல் 2ல பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் என்ன மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏர்போர்ட் மெட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மும்பை ஏர்போர்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இல்லைனா மேக்ஸிமம் ஒரு 1.7 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு வெளியில் ஏர்போர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் ஏறி நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆட்டோஸ் நிறையா இருக்குது. எல்லாமே மீட்டர் ஆட்டோ தான். அங்கே மீட்டரில் வந்துட்டு ஒரு கிலோமீட்டருக்கு வந்துட்டு 23 ரூபாய் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு கிலோமீட்டர் ஏற ஏற நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 150 தாங்க பார்க்கிங் சார்ஜஸ்க்காக நான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. விவரம் தெரியாதவங்க கொடுத்துருவாங்க. ஸோ விவரம் தெரிஞ்சவங்க மீட்ரு மட்டும் நீங்கள் காசு கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்லை. ஸோ ஏர்பஸ் A320 model பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஒரு A321 model பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி 787 ட்ரீம்லைனர், 747 இந்த மாதிரி நிறைய ஏர் இண்டியாவோட நிறைய டிசைன் மாடல்ஸும் நீங்கள் வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மும்பை ஏர்போர்ட் ஒரு ஒரு சிங்கிள் ஆப்ரேஷனல் ரன்வேல ரன் ஆகுறதுனால ஒரு ஒரு 5 மினிட்ஸ்க்கும் ஒரு ஒரு டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் நடக்கும். ரொம்பவே busiest airport Mumbai airport. So terminal 2ல பார்த்துட்டிங்கன்னா both international and domestic flights தரையிறங்கும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஸோ இதுதான் நம்ம வந்த Airbus A320 neo model aircraft. இது ரொம்பவே புதிய மாடல் ஆக்சுவலாக. இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் ஃபார் எவ்ரி வீக் ஒரு ஒரு வீக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு ஏர்கிராஃப்ட் ஏர் இண்டியா ஆர்டர் பண்ணிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இண்டிகோவும் பார்த்துட்டிங்கன்னா 2000 அடுத்த ஒரு 5 வருஷத்துல இன்னும் நிறைய ஏர்பஸ் ஏர்கிராஃப்ட்ஸ் ஆர்டர் பண்ண போறாங்க. முக்கியமாக ஏர்பஸ் A350 மாடலில் நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ் ஆர்டர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ A350 அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பெரிய ஏர்கிராஃப்ட், 200 பேசஞ்சர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ் வரிசையாக நிற்கிது. ஏர் இண்டியா, விஸ்தாரா, அதுக்கப்புறம் மறுபடியும் 2 ஏர் இண்டியா. ஸோ இந்த மாதிரி நிறைய ஏர்கிராஃப்ட்ஸை நீங்கள் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்துட்டு பிளெயின் ஸ்பாட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏர்கிராஃப்ட்னாலே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக டெல்லி ஏர்போர்ட் நீங்கள் போகலாம், மும்பை ஏர்போர்ட் நீங்கள் போகலாம். ஸோ நிறைய ஏர்போர்ட்ஸ் ஏர்கிராஃப்ட்ஸ் நிற்கும். நீங்கள் டெர்மினல் 2 வரீங்க அப்படின்னா நல்லாவே இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் நிறையவே பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட் வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏர் ஏஷியாவோட பழைய ஃப்ளைட்ஸ் எல்லாமே வாங்கி அதெல்லாமே ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்டோட ஃப்ளீட்டில் சேர்த்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு
We came Mumbai airport and this is the arrival area of Mumbai.
So உங்களுக்கு வந்துட்டு எந்த செக்இன் பெல்ட்டில் உங்களுக்கு செக்இன் பேக்கேஜஸ் வந்திருக்கோ அதை பார்த்து கரெக்டாக எடுத்துருங்க. ஸோ வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி நிறைய லிக்கர் ஷாப்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம விசாரிக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா வெளியில் இருக்க ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆப்வியஸ்லி ஏர்போர்ட்ஸ்னால் அதிகமாக தான் இருக்கும். பட் டியூட்டி ஃப்ரீயில் பார்த்துட்டிங்கன்னா எனிவேஸ் கம்மியாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். ஸோ இதுதான் நம்ம ஏர்போர்ட் அரைவல் செக்ஷன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன்.